இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
மலேசிய இந்து சங்கத்திற்கு துணை அமைச்சர் சரஸ்வதி மானியம் வழங்கினார். மலேசிய இந்து சங்கத்திற்கு தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி இன்று மானியம் வழங்கினார். புத்திரஜெயாவில் அமைந்துள்ள அமைச்சின் அலுவலகத்திற்கு வருகை புரிந்த சங்கத்தின் தேசிய தலைவர் தங்க கணேசன், தேசிய பொருளாளர் பெருமாள் ராமன் ஆகியோரிடம் மானியத்திற்கான காசோலையை அவர் எடுத்து வழங்கினார். அண்மையில் இச்சங்கத்தின் ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட பெண்ணியம் போற்றும் மகளிர் அரங்கம் நிகழ்ச்சியில் துணை அமைச்சர் சரஸ்வதி கலந்து கொண்டு பேராதரவு வழங்கினார். அதோடு தமது உரையில் பெண்கள் மேம்பாடு குறித்து அவர் சிறப்பாக பேசியிருந்தார். பெண்களை முன்னிலைப்படுத்தும் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அந்நிகழ்ச்சிக்கு ஆதரவளிக்கும் வகையில் தாம் மானியம் வழங்குவதாக அளித்த வாக்குறுதியையும் துணை அமைச்சர் சரஸ்வதி நிறைவேற்றியுள்ளார். மலேசிய இந்து சங்கத்திற்கு சிறப்பான ஆதரவை வழங்கி வரும் செனட்டர் சரஸ்வதிக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக தங்க கணேசன் கூறினார். மேலும் ஆலயங்களை ஒருங்கிணைக்கும் முயற்சிக்கு அவர் பெரும் ஒத்துழைப்பை வழங்கி வருகிறார். இதன் தொடர்பில் நடத்தப்பட்ட மாநாட்டில் முன்னெடுக்கப்பட்ட 12 தீர்மானங்களில் மிக முக்கியமான 8 தீர்மானங்களை நேரடியாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளார். இந்திய சமுதாயத்தின் மீதும் அது சார்ந்த பிரச்சினைகள் மீதும் கூடுதல் அக்கறையுடன் செயல்பட்டு வரும் செனட்டர் சரஸ்வதிக்கு இந்து சங்கத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் தங்க கணேசன் கூறினார். சிபு சரவாகில் 20 லட்சம் வெள்ளி செலவில் மகா மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா. சரவாக் சிபுவில் கடந்த 105 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட அருள்மிகு மகா மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா இம்மாதம் 7ஆம் தேதி சிறப்புடன் நடைபெறவுள்ளது. சுமார் 20 லட்சம் வெள்ளி செலவில் உருவாக்கப்பட்ட இந்த ஆலய கும்பாபிஷேக விழா காண பெரும் திரளான மக்கள் வருவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக ஆலய தலைவர் கே. மனோகரன் கூறினார். கடந்த 100 ஆண்டுகளுக்கு முன்பு தோட்டத்துறையில் வேலைக்கு வந்த இந்திய தொழிலாளர்களால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம் இங்கு நிறுவ அரசாங்கம் 7,50,000 வெள்ளி வழங்கியுள்ளது. பொதுமக்கள் வழங்கிய பேராதரவினால் இந்த ஆலயம் சிறப்புடன் நிர்மாணிக்கப்பட்டு கும்பாபிஷேக விழா காணவிருப்பது பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டார். இந்த ஆலயத்தை முன்பு நிர்வகித்து வந்த நிர்வாகத்தினர்கள் சிறுக சிறுக நிர்மாணித்து பெரிய ஆலயமாக உருவாக்கி இன்று பலரின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஆலயமாக உருவாகி வருகிறது. இந்த ஆலயம் நிர்மாணிக்கப்பட்ட சுற்று வட்டாரத்தில் உள்ள சுமார் 350 குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இந்த ஆலயம் சுற்றுப்பயணிகளை கவரக்கூடிய இடமாகவும் விளங்கி வருவதாக மனோகரன் தெரிவித்தார். இந்த ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் காலை மணி 10 முதல் காலை 11:30 மணிக்கு இடைப்பட்ட நேரத்தில் நடைபெறவுள்ளது. ஆகவே இந்த விழாவை காண வருகை புரியும்படி கேட்டுக்கொள்கிறார்.
தேசிய சிமோர் தோட்ட தமிழ் பள்ளி முதன் முறையாக திடல் தட போட்டியில் மாபெரும் மகத்தான சாதனை படைத்துள்ளது. மாவட்ட அளவில் நடைபெற்ற திடல் தட போட்டியில் பேராக் மாநிலத்தை சேர்ந்த சிமோர் தோட்ட தமிழ் பள்ளி முதல் முறையாக மாபெரும் மகத்தான சாதனையை படைத்துள்ளது. கடந்த 18 ஜூன் 2025 முதல் 26 ஜூன் 2025 வரை மாவட்ட அளவிலான திடல் தட போட்டிகள் குனோங் ராப்பாட் இடைநிலை பள்ளியின் விளையாட்டு அரங்கில் மிக விமர்சையாக நடைபெற்றது. இத்திடல் தட போட்டியில் சிம்மோர் தோட்ட தமிழ் பள்ளி மாணவர்கள் 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் தடை ஓட்ட போட்டி, குண்டு வீசுதல் ஆகிய போட்டிகளில் கலந்து கொண்டனர். இத்திடத்தட போட்டியில் சிம்மோர் தோட்ட தமிழ் பள்ளி மாணவி ஹிமேஷா முனியாண்டி 100 மீட்டர் ஓட்ட போட்டியில் முதல் இடத்தை வாகை சூடினார். மேலும் 80 மீட்டர் தடை ஓட்ட போட்டியிலும் முதல் இடத்தை வென்றார். அது மட்டுமல்லாமல் மாவட்ட அளவில் நடைபெற்ற திடல் தட போட்டியில் பெண்கள் பிரிவிற்கான சிறந்த விளையாட்டாளர் சுழற்கிண்ணத்தையும் வென்று வாகை சூடினார். தொடர்ந்து கிண்டா மாவட்ட அளவிலான தேசிய வகை ஆரம்ப பள்ளிகளுக்கான பிரிவில் சிமோர் தோட்ட தமிழ் பள்ளி மூன்றாவது இடத்திற்கான சுழற்கிண்ணத்தையும் பெற்று வெற்றி மகுடம் சூடியது. சிமோர் தோட்ட தமிழ் பள்ளியின் வெற்றியே நமது இலக்கு என்னும் கொள்கை வாசகத்திற்கு ஏற்ப முதன்முறையாக மாபெரும் மகத்தான சாதனையை படைத்துள்ளது. சிமோர் தோட்ட தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி நளினா ராமகிருஷ்ணன் அவர்கள் மாவட்ட அளவில் நடைபெற்ற திடல் தட போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு வெற்றியே நமது இலக்கு எனும் பள்ளியின் கொள்கை வாசகத்தின் வழி உற்சாகத்தையும் திடல் தட போட்டிக்கான தேவைகளை நிறைவேற்றி இவ்வெற்றிக்கு முதுகெலும்பாக விளங்கினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.